வர இருபத்தி எட்டாம் தேதி தளபதியன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ரெண்டு பேருமே நேருக்கு நேர் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. அது எப்படி அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். தளபதி மாநாட்டிலே வெளிப்படையா சொல்லிட்டாரு, எங்களோட அரசியல் எதிரி திமுக தான் அப்படின்ட்டு. சோ அப்பல இருந்தே டிவிகே அண்ட் டிஎம்கேக்கு ஒரு பயங்கரமான போர் தொடங்க ஆரம்பிச்சது. தேர்தல் நெருங்க நெருங்க இந்த போர் அடுத்த கட்டத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கு. ஏடிஎம்கே அண்ட் டிஎம்கே அப்படிங்கிற ஒரு வரலாறு மறைஞ்சு இப்போ டிவிகே அண்ட் டிஎம்கே அப்படிங்கிற ஒரு வரலாறு தொடங்க ஆரம்பிச்சிருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல தளபதியும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் நேருக்கு நேர் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்திருக்கு. அதாவது டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி விஜயகாந்த் அவர்களோட முதலாம் ஆண்டு நினைவு நாள். சோ இந்த நினைவு நாளை முன்னிட்டு தேமுதிக ஒரு பேரணி நடத்த போறாங்க. இந்த பேரணியை சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரம் நடத்த முடிவு பண்ணியிருக்காங்க. சோ இந்த நிகழ்வுல எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுமே கலந்துக்கணும் அப்படின்ட்டு தேமுதிக இப்போ ஒவ்வொருத்தருக்கும் அழைப்பு விடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி முதலமைச்சர் மு க ஸ்டாலினை விஜயகாந்தோட பையன் விஜய பிரபாகரன் நேருல சந்திச்சு அழைப்பு விடுத்திருக்காரு. அதே மாதிரி இந்த பேரணியில எடப்பாடி பழனிசாமி, ஓபிஎஸ், சசிகலா, அண்ணாமலை அப்படின்ட்டு எல்லா கட்சி தலைவர்களுமே கலந்துக்கிறாங்க. அதே மாதிரி தளபதியும் இந்த பேரணியில கலந்துக்கிறதுக்கு தேமுதிக சைட்ல இருந்து அழைப்பு விடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. பட் தளபதி வருவாரா அப்படின்ட்டு தெரியல. ஒருவேளை வந்தாரு அப்படின்னா முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் தளபதியும் நேருக்கு நேர் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.